Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வெள்ளை பாவு எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே பாவு காய்ச்சி வச்சிருக்கிறதுனால அதை எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு நானூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சமா எடுத்திருக்கேன். அவ்வளவுதாங்க. வாங்க எப்படி எப்படி செய்யறது பார்க்கலாம். முதல்ல இந்த பாத்திரத்துல நம்ம இந்த உளுத்தம்பருப்பை அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொட்டிடலாம். இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலக்கிக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவுல கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா கலக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்க, நல்லா கட்டி இல்லாம நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்திடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தண்ணியும் சேர்த்தி, உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு டம்ளர் கூட நீங்க தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்க அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரிசி அரிசியும் உளுத்தம்பருப்பையும் ஒன்னாவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் உளுந்து தனியாக அரைச்சதுனால நான் அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா கலக்கியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நல்லா கை விடாம கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இன்னொரு நானூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நல்லா கைவிடாம நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, வெந்து வரட்டும். பாருங்க, இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்குது. கை விடாம கிண்டுனாதான் நம்மளுக்கு அடி பிடிக்காம இருக்கும். இப்போ அடுப்பை சிம்ல வச்சிருங்க. இந்த உளுத்தங்கஞ்சிக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கிறேன், தூள் உப்பு. அப்பதான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது ஏற்கனவே வெள்ளத்துல மண் இருக்கும், தூசி இருக்கும். அதனால வெள்ளத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். ஆனா நான் பாவு காய்ச்சி வச்சிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு வந்து இது போதுமான அளவு இருக்கு. இது வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெல்லம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு பால் சேர்த்திக்கலாம். நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அளவு பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், ரெண்டு டம்ளர் பால். இந்த உளுத்தங்கஞ்சி வந்து தாராளமா ஒரு பத்து பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்குது. நல்லா கிண்டி விடுங்க. ஒரு நிமிஷம் போல நல்லா கிண்டிட்டே இருங்க. பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கொதி வந்துருச்சு. நம்ம ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். நான் ஏற்கனவே ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறதுனால நான் சேர்த்திக்கிட்டேன். இல்லைன்னா நீங்க நாலு ஏலக்காய் தட்டி கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு டம்ளரில் சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா Healthy யான உளுத்தங்கஞ்சி ரெடிங்க. இது வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இன்னும் ஆப்ஷன் தான். கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் கார்னிஷ்காக சேர்த்திக்கிறேன். வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நட்ஸு கூட துருவி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. வாரத்தில் ரெண்டு முறை மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், Healthy யும் கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.